ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த திருமால்புரியில் ஊரில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த யார் ஃபஸ்ட் வந்துருக்கிறீங்க? ஃபஸ்ட்டு கேள்வி பதில் சொல்லுப்போம். ஹாய் சஞ்சய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஃபஸ்ட் நீங்கள் பேசுங்க, அப்புறம் பேசுகிறேன். சஞ்சய் வணக்கம், எப்படி இருக்கீங்க சஞ்சய்? நலமா சஞ்சய்? வணக்கம் வணக்கம், ஹாப்பி மார்னிங் சஞ்சய். எப்படி இருக்கீங்க Sanjay? Sanjay good morning, happy morning Sanjay. ரொம்ப அக்கிரமத்தை செய்கிறானுங்க. அக்கிரமம், பெட்ரோல் குண்டு வீச்சான். நான் என்னடா இது, என்ன ஒரு கேவலமான ஒரு திமிரு பாரு. யாரும் இல்லாத சமுதாயம் என்று நினைத்து கொண்டு மிகப்பெரிய அளவில் அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றி வருகின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு கேடுகட்ட வேலை செய்கிறானுங்க கஞ்சா போதையில். சஞ்சய், ஹாப்பி மார்னிங் சஞ்சய், எப்படி இருக்கிறீங்க சஞ்சய்? நலமா? நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம். அது குறித்து ஒரு பதிவு, கண்டன நேரலை. அதில் 2 பேர் அரெஸ்ட்டு, மீதி 4 பேர் இன்னும் அரெஸ்ட் செய்யல காவல்துறை. ஒரு வருத்தமான நிகழ்வாக இருக்கின்ற. நெட்வொர்க்கு சிக்னல் கிடைக்கலையா? கிடைக்குதான்னு பாருங்க. கேடுகட்ட அநாகரிக செயலை செய்யும் ரவி வணக்கம் அண்ணா, வணக்கம் ரவி, ஹாப்பி மார்னிங். விஷ்ணுஸ்ரீ வணக்கம், ஹாப்பி மார்னிங். திமிரின் உச்சம், அகம்பாவத்தின் உச்சம், ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் இருப்பதால் வன்னிய இளைஞர்கள் மீது மிகப்பெரிய அளவில் கொடூர கொலைவெறி தாக்குதலை நடத்தியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த இந்த 6 நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டும். இதே காடு வெட்டியார் இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமா? ரவி, தன் சமூக மக்கள் ரவுடிகளாக மாற்றுவது இது போன்ற கேவலமான அரசியல் என்ன சொல்றார் ரவி? அரசியலும் காரணம். உதாரணமா பாமக மீது ஜாதி வெறி. யாருக்குப்பா ஜாதி வெறி? யாருக்கு ஜாதி வெறி? மரக்காணம் தருமபுரி முதல் கலவர இறுதியில் தீர்ப்பு பார்த்தாலே புரியும். திருமாவின் அரசியல் நாடகம், அரசியல் அனாதையாக காலம் வெகு விரைவில் ஏற்படும். நெல்லிக்குப்பம் சத்தியமூர்த்தி வணக்கம். கிருஷ்ண சத்திரியன் வணக்கம். சற்று முன் திருமாவளவனுடைய அறிக்கை.
பார்த்து விட்டு தான் நான் அந்த பதிவு. நன்றி. திலீபன் ராகவன் வணக்கம். கிருஷ்ணன் சத்திரியன் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா கிருஷ்ணன் சத்திரியன்? கணேசன் சத்திரியன் வணக்கம். சங்கரன் வணக்கம். எனவே பாவண்டா அப்பாவி பசங்க, பொங்கல் நாள் அதுவுமா வன்னியர்கள் ரொம்ப பாவப்பட்ட பசங்க 2 பேர் 4 பேர் நெமிலியை சேர்ந்த நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த தமிழரசன், அதே போல சங்கர், விஜயகரன் உள்ளிட்ட நால்வர் கடந்த 16ஆம் தேதி அவங்க ஊர்ல கிராமத்துல உள்ள விளையாட்டுல அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். பேசி இருந்திருக்காங்க. ஆணவம் பிடிச்சவங்க, திமிரு பிடிச்ச 6 பேர் கொண்ட கும்பல் கொடூர கொலைவெறி தாக்குதாரு, பெட்ரோல் குண்டு வீசியிருக்கான். அவ்வளோ என்னடா வன்மம், அவ்வளோ என்ன வன்மம்? ஜாதி பேரை சொல்லி வன்னியர்கள் ஜாதி பேரை சொல்லி திட்டிருக்கானுங்க. எவ்வளவு ஒரு கேடுகட்ட செயலை செய்கின்றார்கள். வணக்கம் உறவே, வணக்கம் வணக்கம் வணக்கம். திலீபன் எப்படி இருக்கிறீங்க? இதெல்லாம் பார்க்க என்ன ஒரு வன்மம் தெரியல. வன்னியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் விசிகாவை சேர்ந்த கட்சியினர் நாட்டில் ஜாதி கலவரத்தையும் ஜாதி வன்மத்தையும் பெட்ரோல் குண்டு வீச்சையும் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அந்த 4 பசங்க உட்காந்து வண்டியில வேகமா போறா, ஏன்டா வேகமா போறேன்னு கேட்டதுக்கு ஜாதி பேரால் வன்னியர் ஜாதியிலே மற்ற சமூகத்தை சார்ந்த ஜாதி பேரை சொல்லியிருந்தா PCR வழக்கு பாய்கின்றது. ஒரு ஏழைப்பாளைக செஞ்சா அவனுங்கள் மீது இவனுங்க பெட்ரோல் குண்டு வீசுறானுங்க. அட பாவி, அவ்வளோ Rudra hi brother, hi Rudra, எப்படி இருக்கீங்க? பெட்ரோல் குண்டை வீசுறான். அவ்வளோ என்னடா வன்மம் உங்களுக்கு, அவ்வளோ என்ன கேடுகட்ட செயல்? ஏன் வன்னியர்னா உங்களுக்கு நாட்டில் இருக்கவே கூடாதா? ருத்ரா வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப கேவலமான வேலையை செய்கின்றார்கள். அது பெட்ரோல் குண்டை வீசுறான். எவ்வளோ திமிரு, எவ்வளோ ஆணவம், எவ்வளோ அகம்பாவம் இருக்கும். இன்னைக்கு அந்த 2 குடும்பமும் பெட்ரோலை ஊத்தி கொளுத்துற அளவுக்கு இவ்வளவு திமிரு வந்திருக்குன்னா அவனுக்கு இந்த திமிரை கொடுத்தது யார்? அவனுடைய அதிகார போதை, ஆணவ போதை. நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, நம்மளை ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருக்கின்றோம் என்ற ஒரே எண்ணத்திற்காக ஒரு பெரும்பான்மை சமுதாயம், ஊமை ஜனங்க, அந்த பசங்க காடு வெட்டியார் மட்டும் இருந்திருந்தால் நிலைமை வேறு, இன்றைய பாமக நிலை வேறு. அமைதி வழி, அகிம்சை வழி, மருத்துவர் சின்னையா அவர்கள் அமைதி வழி, அகிம்சை வழி, டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிசி கையில் எடுத்திருக்கின்றார். என்னை போன்ற நான் சொல்லிக் கொள்கிறேன், டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிஸ்ல கையில் எடுத்தா பத்தாது, காடு வெட்டியார் பாணியில் கையில் எடுக்க வேண்டும். அப்போதுதான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றளவு இப்போதளவு அந்த 4 குற்றவாளிகள், அதுல வந்து ஒருத்தன் பிரேம், இருவர் கைது செய்யப்பட்ட, ஒருவர் மிகப்பெரிய 6-5 கொலை வழக்குகளுக்கு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அந்த நபரும் இன்றளவும் கைது செய்யப்படவில்லை.
ஏன்னா பெட்ரோலை வச்சு கொளுத்துற அளவுக்கு அவ்வளோ என்னடா வெறி? யாருக்குடா ஜாதி வெறி? எங்களுக்கா உங்களுக்கா? ஜாதி வெறி என்பது எங்களுக்கா உங்களுக்கா? எங்களுக்கு ஜாதி வெறி இல்லடா, வாடா அப்படின்னு கையை கொடுத்து நண்பனா சகோதரா பழகுனா இவன் என்ன பண்றான்? பிசினஸ் அந்த ஆட் அதை வருது. ஏழை குடும்பம், அண்ணன் பாட்டி வளர்ப்பு வளர்ந்தவர், நம்மளால் முடிந்தளவு உதவி செய்யலாம். அவர்களுக்கு ஜிபே நம்பர் இருந்தால் ரூ. 500 1000 முடிந்தளவுக்கு உதவி செய்யலாம். நான் நிச்சயமா அதற்கான முன்னெடுப்பு செய்வோம். ஜிபே நம்பர் நானே போடுறேன். அந்த தொகை கொண்டு போய் நேரில் பார்த்து கொடுப்போம். ரொம்ப ஏழை குடும்பம், பாட்டியினுடைய வளர்ப்பு வளர்கின்ற பசங்க ரொம்ப அக்கிரமத்தை செய்யறானுங்க, அநியாயத்தை செய்யறானுங்க, கேவலத்தை செய்யறானுங்க, அநாகரிகத்தின் உச்ச நிலையை செய்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இது அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல போய் பெட்ரோலை ஊத்தி கொளுத்துற அளவுக்கு இவங்களுக்கு என்னடா உங்களுக்கு அவ்வளவு வன்மம், அவ்வளவு அகம்பாவம்? இவனுங்களுக்கெல்லாம் மருத்துவர் சின்னையா சொல்வது போல டீசன்ட் டெவலப்மெண்ட் நாகரிக அரசியெல்லாம் பத்தாது. அவனுங்களுக்கு அவனுங்க ஸ்டைலே கொடுக்க வேண்டும் தண்டனையை. எனவே காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட இரு நபர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து சுமார் 25,000 ரூபாய், அது உயிர் பொழைச்சு வரானா வெளியில வள்ளியா தெரியல. அவன் பண்டிகையில 16ஆம் தேதி உக்காந்துக்கிட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க தம்பிங்க, நம்ம வன்னியர் சொந்தங்கள் 2 பேர், தமிழரசன் சங்கர், 4 பேர், சங்கர், விஜய் கணபதி, இவெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். வண்டியை வேகமா ஓட்டுறான், திமிர்ல வண்டியை ஓட்டுறான். நண்டு கொளுத்தா வலையில் கடுமையான கஞ்சா போதை, கஞ்சா தலைவிரித்து ஆடுகின்றது என்பது மருத்துவர் சின்னையா ஐயா அறிக்கையில் தெளிவாக காட்டியுள்ளார்கள். கஞ்சா போதையில திமிர்ல ஆணவத்துல வண்டி ஓட்டிட்டு போறான். ஏடா இப்படி ஓட்டுறீங்கன்னு கேட்ட கொடுமைக்கு பெட்ரோல் எடுத்து ஊத்துறான். பெட்ரோல் எடுத்து ஊத்துறது மட்டும் இல்லை, பெட்ரோல் கொண்டு வீசி அவன் மேல நெருப்பு வச்சுட்டான். 60% அந்த பாட்டி காலையில மீடியாவிட பேசும்போது கேட்டால் 60% தான் பொழைப்பார்கள், 60% தான் பாதிப்பு, 60% இருக்கின்றது என்பதை பதிவு செய்திருக்கின்றார்கள். அம்பிகா ராஜ், இனிய காலை வணக்கம் அண்ணா. தங்கள் நலமாக உள்ளீர்கள். தமிழர் திரைப்பட ஹீரோ போல அழகாக உள்ளீர்கள் அண்ணா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு காணொலி தங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றிங்க. அதாவதுங்க இதுக்கு ஒரு அர்த்தம் அதை பேச சொல்றீங்க. பெட்ரோலை ஊட்டி ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேஸ்புக் லைவ்ல கூட. இப்ப கேடுகட்ட வேலையை செய்யற அந்த ஃபேஸ்புக் நிறுவனம் ஃப்ரீயா பேச விட மாட்டேங்கிறானுங்க, இடையில விளம்பரத்தை வேற போட்டு தொலைகிறானுங்க. எனவே இவன் 4 பேர் தம்பிகள் உட்காந்து பேசிட்டு இருக்கான். வண்டியில வேகமா போனது ஏடா போனேன்னு கேட்க போய் பெட்ரோலை ஊத்தி கொலைவெறி தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். அதுல ஒருத்தர் மிகப்பெரிய அக்யூஸ்ட் பையன். பாட்டாளி மக்கள் கட்சி பெட்ரோல் குண்டு வீசுறது கட்சி எந்த கட்சி இருந்தாலும் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை பெற்றுத்தர வேண்டும்னா எப்பா தொடர்ந்து வன்னியர்களுக்கு இதே வேலை நடக்குது ரவி. டிடிவி தினகரன் சொல்லியிருக்கார். எப்பா நான் இதை நான் சொல்றேன், நான் ஜெனரலா சொல்றேன், பொதுவா இது தொடர்கதையாக நடக்கின்றது. ஏற்கனவே நம்மளுடைய வன்னியர் சங்க தலைவரே தலை சீவின்னு பேசுனானுங்க. இப்ப அடுத்து ஒவ்வொரு விஷயமாக, ஏன்னா ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருப்பது என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் என்ற எண்ணத்தில் இன்றளவும் நான் தனிப்படை அமைச்சு அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. ஒரு வேதனையான விஷயம், வருத்தமான விஷயம். என்ன பாவம் செஞ்சோம்? இந்த சமுதாய மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்? நாட்டில் வாழ்வது குற்றமா? வண்டியில் வேகமா ஏண்டா போனேன்னு கேட்டா தப்பா? என்னடா ஒரு அக்கிரமா இருக்குது, என்னடா ஒரு திமிர் பண்றீங்க? நீ எந்த கட்சி எதுல இருந்துட்டு போ, இல்ல கட்சியே இல்லாத பெட்ரோலை ஊத்தி அவனை நெருப்பு வைக்கிற அளவுக்கு எந்த சட்டத்துல இடம் இருக்குது? ஜாதி பேரை சொல்லி திட்டிருக்கு. யாருக்கு ஜாதி வரி? உங்களுக்கா எங்களுக்கு ஜாதி வரியா? எங்களுக்கு ஜாதி வரி இல்லடா, எங்களுக்கெல்லாம் ஜாதி வரி இல்லை, உங்களுக்கு தான் ஜாதி வரி இருக்கின்றது. இதில் யாருக்கு ஜாதி வரி என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். வாடான்னு கையை கொடுத்தா நீ நெருப்பு வச்சு கொளுத்துற, வண்டி பார்த்த ஓட்டான்னு சொன்னதுக்கு அந்த பசங்க இன்னைக்கு சாவ கொலைக்கு கிடக்குறான் மருத்துவமனையில, சென்னை மருத்துவமனையில, அரசு மருத்துவமனை படுத்திருக்கான். பொங்கல் கொண்டாடிட்டாங்களா நல்லா, அவ்வளவு போதையில போய் நான் கேட்கிறேன், போதைக்காரங்களை பார்த்து கஞ்சா போதை இருக்கலாம், அடுத்த வீட்டுல போய் பூந்துருவியா, அடுத்த வீட்டுல போய் சாப்பிடுவியா, இல்ல அடுத்தவன்? அதான் நான் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். போய் சிங்கத்தை வாயில கை விடு, திமிரு எடுத்தா போய் சிங்கத்தை வாயில கையை விடு, இல்ல சிறுத்தை வாயில விடு, இல்ல பன்னி வாயில விடு, இல்ல கழுத வாயில விடு, நல்ல பாம்பு கொடுத்து விளையாடு. அப்போ அந்த போதை தெரியாதா? ஏன் உன் சமுதாயத்தை சேர்ந்த, உன்னுடைய இனத்தை சேர்ந்த, இல்ல உன் சமுதாயத்தை சேர்ந்த எவன் மீதாவது போய் நீ பெட்ரோல் குண்டை வீசிட்டே போயிட்டா பார்க்கலாம், செய்ய மாட்டானுங்க. ஏன்னா வன்னியனை யாரும் கேட்க நாதி இல்லாத சமுதாயம் என்று நினைத்துக் கொண்டு இப்படி ஒரு கொலைபாதக செயலை, கொலை வெறி தாக்குதல். அவன் செத்து போயிட்டா கொலை தான், இதுக்கு பேர் என்ன? செத்துட்டா கொலை தான்பா. நான் தான் சொல்றேன், காடு வெட்டியா இருந்தா இந்த மாதிரி வேலை நீ செய்வியா? செய்வீங்களாடா எவனாவது? அவர் அரசியல் என்ன? மருத்துவர் ஐயாவுக்கு நான் வைக்கும் வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், கலவரம் நமக்கு தீர்வாகாது. ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை நம்ம கட்சியில் உருவாக்க வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியில், வன்னியர் சங்கத்தில். அப்பதான் நம்மளை கண்டா மற்றவர்கள் பயம் ஏற்படும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் நம் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், இன்னும் பலமாக்க வேண்டும். இது பத்தாது. பெட்ரோல குண்டை வீசி அவன் நெருப்பு வச்சு ஹாஸ்பிட்டல்ல சாவ போல கிடக்குறான். இது என்ன ஒரு அக்கிரமம், எவ்வளவு ஒரு கேடு கெட்ட செயலை செய்கின்றார். யாரோ லிங்க் கொடுத்துற அவர்கள் பேசுறோம்.
மதன் சத்திரியன் பண்ணிட்டேன்பா. யார் பேசணும்? லிங்க் கொடுத்துருக்கீங்க, பேசுறேன். மதன் சந்திரன் கொடுத்துட்டப்பா லிங்க். இடையில யார வேற போட்டு தொலைஞ்சிராங்க இப்ப என்னன்னு தெரியல. ஃபேஸ்புக் புது அப்டேட் வந்திருக்க மாட்டேங்குது. பிரேம் மணிகண்டன் கதிர்வேல் அனைத்து கட்சியில் உள்ள மற்ற சமுதாயத்தை பொறுப்பாளர் அவரவர் ஜாதி சங்க மாநாட்டுகளிலும் மற்ற சமூக சார்ந்த பிரச்சனைகளும் பங்கெடுத்து சார்ந்த சமுதாயத்தில் ஆதரவு கரம் நீட்டி நீட்டி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அருமேஸ்வர் லைவ் விட்டு விட்டு வருகின்றது. ஆமா ஆமா கரெக்ட். நவீன் வணக்கம் சார், வணக்கம். லைவ் இடையில ஆட போட்டு விட்டுறானுங்க இப்ப, ஏன்னா புது அப்டேட் ஆகுது, இடையில விட்டு விட்டு வருது. பட் அதை நீ கண்டுக்காதீங்க, நீங்க உங்க கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே இருங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அவங்க வீட்டுல அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நிச்சயமா உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவரோட விசாரிச்ச அங்க எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்காங்க.